This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். பாரிஸ் நோக்கி பயணித்த ஏர் பிரான்ஸ் விமானம் நடுவானில் ஏற்பட்ட அவசர நிலை காரணமாக ஜெர்மனியின் மியூனிக் நகருக்கு திசை திருப்பம். அகதிகளை தடுப்பதற்காக பிரான்ஸ் எல்லைக்குள் நுழைந்து சட்டத்தை கையில் எடுக்கும் பிரித்தானியர்கள் கைது செய்யப்படுவார்கள் என பிரான்ஸ் அரசு எச்சரிக்கை. வரும் பிப்ரவரி மாதம் முதலாம் திகதி முதல் மின்சார கட்டணங்கள் ஆண்டுக்கு சுமார் பத்து முதல் பன்னிரண்டு யூரோக்கள் வரை குறையும் என அரசாங்கம் அறிவிப்பு. சிரியாவில் மீண்டும் தலைதூக்க முயலும் I S பயங்கரவாத அமைப்புக்கு எதிராக பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகள் இணைந்து வான்வழி தாக்குதல். டிஸ்னிலாண்ட் பாரிஸ் பகுதியில் சுற்றுலா பயணிகள் குடும்பம் ஒன்றை ஏற்றிக்கொண்டு சென்ற போலி டாக்ஸி ஓட்டுநர் ஒருவர் விபத்தை ஏற்படுத்திய சம்பவம். பிரான்சின் வடமேற்கு பிராந்தியத்தில் கடும் குளிர் நீடித்து வரும் நிலையில் பனிப்பொழிவு மற்றும் உறைபனி காரணமாக ஏழு மாவட்டங்களுக்கு மேத்தேயோ பிரான்ஸ் நிறுவனம் ஆரஞ்சு நிற எச்சரிக்கை. பிரான்சில் வீடுகளை புதுப்பிப்பதற்கான அரசாங்கத்தின் நிதியுதவி திட்டமான மா பிரைம் ரேனோ வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படாத காரணத்தினால் மீண்டும் இடைநிறுத்தம். தென் அமெரிக்க நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் உணவுப் பொருட்கள் இறக்குமதியில் புதிய கட்டுப்பாடுகளை விதிக்க பிரான்ஸ் அரசாங்கம் அதிரடி முடிவு. பிரான்சில் மருத்துவர்கள் மற்றும் தனியார் மருத்துவமனை ஊழியர்கள் இணைந்து பத்து நாட்களுக்கு மாபெரும் வேலைநிறுத்த போராட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். லெபனானின் பெய்ரூத் நகரிலிருந்து பாரிஸ் நோக்கி பயணித்த ஏர் பிரான்ஸ் விமானம் நடுவானில் ஏற்பட்ட அவசர நிலை காரணமாக ஜெர்மனியின் மியூனிக் நகருக்கு திசை திருப்பப்பட்டுள்ளது. விமானத்தின் உள்பகுதியில் திடீரென எரிந்த வாசனை உணரப்பட்டதை தொடர்ந்து பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாக விமானிகள் இந்த முடிவை எடுத்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை இரவு உள்ளூர் நேரப்படி எட்டு பதினெட்டு மணியளவில் விமானம் மியூனிக் விமான நிலையத்தில் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டது. இதற்கிடையில் விமான பணியாளர்களின் அனுமதிக்கப்பட்ட பணி நேரம் நிறைவடைந்ததால் எஞ்சிய பயணம் ரத்து செய்யப்படுவதாக ஏர் பிரான்ஸ் அறிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு தங்குமிட வசதிகள் மற்றும் மாற்று பயண ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆங்கில கால்வாயை கடக்கும் அகதிகளை தடுப்பதற்காக பிரித்தானிய வலதுசாரி அமைப்பினர் பிரான்ஸ் எல்லைக்குள் நுழைந்து சட்டத்தை கையில் எடுக்கும் பிரித்தானியர்கள் கைது செய்யப்படுவார்கள் என பிரான்ஸ் அரசு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிரான்சிலிருந்து சிறுபடகுகள் மூலம் ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழையும் சட்டவிரோத குடியேறிகளை தடுப்பதற்காக பிரித்தானிய அரசு ஏற்கனவே நானூற்று எண்பது மில்லியன் பவுண்டுகளை பிரான்ஸ் அரசுக்கு வழங்கியுள்ளது. ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோனும் கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார். இருப்பினும் கடலுக்குள் இறங்கி படகுகளை தடுக்கும் போது அகதிகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடும் என்பதால் பிரான்ஸ் போலீசார் மனிதாபிமான அடிப்படையில் சில கடுமையான நடவடிக்கைகளை பின்பற்ற தயக்கம் காட்டி வருகின்றனர்.
இதனைத் தொடர்ந்து இந்த விவகாரத்தில் தாங்களே நேரடியாக தலையிட முடிவு செய்த பிரித்தானியாவைச் சேர்ந்த ரேஸ் த கலர்ஸ் என்ற வலதுசாரி அமைப்பைச் சேர்ந்தவர்கள் பிரான்ஸ் கடற்கரை பகுதிகளுக்கு வருகை தந்துள்ளனர். இவர்கள் கடற்கரை மணல் குவியல்களுக்குள் கடத்தல்காரர்களால் மறைத்து வைக்கப்பட்டிருந்த படகு இயந்திரங்களை கண்டுபிடித்து அவற்றை அடித்து நொறுக்கியதுடன் அதனை வீடியோவாகவும் பதிவு செய்து வெளியிட்டுள்ளனர். ஏற்கனவே கிராவலின்ஸ் பகுதியில் படகில் ஏற முயன்ற அகதிகளை இவர்கள் விரட்டிச் செல்லும் காட்சிகளும் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தன. இந்நிலையில் வேற்று நாட்டு பிரஜைகள் பிரான்ஸ் மண்ணில் வந்து இத்தகைய சட்டவிரோத கண்காணிப்பு மற்றும் தாக்குதல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை பிரான்ஸ் அரசு வன்மையாக கண்டித்துள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள பிரான்ஸ் உள்துறை அமைச்சர் லோரன் நூனிஸ் தரப்பினர், காவல்துறை செய்ய வேண்டிய வேலையை தனிநபர்கள் கையில் எடுக்கக்கூடாது என்றும், அவ்வாறு பிரான்சுக்கு வந்து அகதிகளை தடுக்க முயலும் பிரித்தானியர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் விரும்புவதாக தெரிவித்துள்ளனர். வரும் பிப்ரவரி மாதம் முதலாம் திகதி முதல் மின்சார கட்டணங்கள் சற்று குறைய உள்ளதாக பிரான்ஸ் அரசாங்கம் அறிவித்துள்ளது. அனைத்து மின்சார பட்டியல்களிலும் வசூலிக்கப்படும் விநியோக கட்டண பங்களிப்பு எனப்படும் சி டி ஏ வரி குறைக்கப்படுவதே இதற்கு காரணமாகும். இந்த நடவடிக்கையின் மூலம் ஒரு சாதாரண குடும்பத்திற்கு ஆண்டுக்கு சுமார் பத்து முதல் பன்னிரண்டு யூரோக்கள் வரை சேமிப்பு கிடைக்கும் என கணக்கிடப்பட்டுள்ளது. அதேவேளை அதிக மின்சாரத்தை பயன்படுத்தும் வணிகங்கள், குறிப்பாக பேக்கரி போன்ற தொழில் நிறுவனங்களுக்கு இந்த கட்டண குறைப்பு பெரும் நன்மையை அளிக்க உள்ளது. இவர்களுக்கு ஆண்டுக்கு சுமார் இருநூறு யூரோக்கள் வரை மிச்சமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தத்தில் இந்த திட்டத்தின் மூலம் சுமார் ஐநூற்று நாற்பது மில்லியன் யூரோக்கள் மக்களின் கைகளுக்கு திரும்ப கிடைப்பதால் பொதுமக்களின் வாங்கும் திறன் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விலை குறைப்பினால் அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்திற்கு எவ்வித நிதி பாதிப்பும் ஏற்படாது என்பது குறிப்பிடத்தக்கது. ஏனெனில் இந்த சி டி ஏ வரியானது மின்சாரம் மற்றும் எரிவாயுத்துறை ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்திற்கு நிதியளிக்கவே பயன்படுத்தப்படுகிறது. அந்த ஓய்வூதிய நிதியத்தில் தற்போது உபரி வருமானம் உள்ளதாலேயே இந்த குறைப்பு சாத்தியமாகியுள்ளது. எரிசக்தி துறை சார்ந்த அதிகார அமைப்புகளுடனான ஆலோசனைகள் நிறைவடைந்ததும் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அரசாணை வெளியிடப்பட்டு திட்டம் அமுலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிரியாவில் மீண்டும் தலைதூக்க முயலும் I S பயங்கரவாத அமைப்புக்கு எதிராக பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகள் இணைந்து வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளன. மத்திய சிரியாவின் வரலாற்று சிறப்புமிக்க பால்மிரா நகருக்கு வடக்கே அமைந்துள்ள மலைப்பகுதிகளிலேயே இத்தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. I S அமைப்பினால் ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்களை பதுக்கி வைக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் நிலத்தடி தளம் ஒன்றை குறிவைத்தே இத்தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இத்தாக்குதலின் போது பிரித்தானிய போர் விமானங்கள் பேவே போர் எனப்படும் அதிநவீன வழிகாட்டி குண்டுகளை பயன்படுத்தி சுரங்கப்பாதைகளின் நுழைவாயில்களை துல்லியமாக தாக்கி அழித்துள்ளன. தாக்குதல் வெற்றிகரமாக அமைந்ததாகவும் பொதுமக்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே I S அமைப்பு தோற்கடிக்கப்பட்டிருந்தாலும் பாலைவன பகுதிகளில் மறைந்து வாழும் அதன் போராளிகள் அவ்வப்போது தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே கடந்த டிசம்பர் மாதம் அமெரிக்காவும் I S தளங்கள் மீது நடத்திய தாக்குதலில் ஐந்து போராளிகள் கொல்லப்பட்டிருந்த நிலையில் தற்போது ஐரோப்பிய நாடுகளின் இந்த தாக்குதல் முக்கியத்துவம் பெறுகிறது. டிஸ்னிலாண்ட் பாரிஸ் பகுதியில் பெருநாட்டைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் குடும்பம் ஒன்றை ஏற்றிக்கொண்டு சென்ற போலி டாக்ஸி ஓட்டுநர் ஒருவர் போலீசாரிடம் சிக்காமல் இருக்க நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காரை ஓட்டி விபத்தை ஏற்படுத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சனிக்கிழமை இரவு பதினோரு மணியளவில் செஸ்ஸி மான்லாவலை புகையிரத நிலையத்திற்கு அருகே நான்கு பெரியவர்கள் மற்றும் மூன்று வயது குழந்தை ஒருவரை ஏற்றிக் கொண்டு சென்ற முப்பத்தி எட்டு வயதான நபர் சிக்னலில் சிவப்பு விளக்கையும் மீறிச் சென்றுள்ளார். இதனை கவனித்த போலீசார் அவரை தடுத்து நிறுத்த முற்பட்ட போது காரில் இருந்த குடும்பத்தினர் அச்சத்தில் அலறியதையும் பொருட்படுத்தாத அந்த ஓட்டுநர் மணிக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காரை செலுத்தி தப்பிக்க முயன்றுள்ளார். இறுதியில் ஏ நான்கு நெடுஞ்சாலையை நோக்கிச் செல்லும் பாதையில் வீதியின் நடுவில் இருந்த தடுப்புச் சுவரில் கார் மோதி நின்றது. ஓட்டுநர் மீண்டும் காரை இயக்குவதற்கு முன்னரே போலீசார் அவரை சுற்றி வளைத்து கைது செய்தனர். அதிர்ஷ்டவசமாக பயணிகளுக்கு எவ்வித காயமும் ஏற்படவில்லை. விசாரணையில் இவர் ஏற்கனவே சட்டவிரோதமாக வாடகை வண்டி சேவையை நடத்தி வந்தவர் என்பதும் போலீசாருக்கு நன்கு அறிமுகமானவர் என்பதும் தெரியவந்துள்ளது. போலீஸ் உத்தரவை மீறியமை, பிறர் உயிருக்கு ஆபத்து விளைவித்தமை மற்றும் சட்டவிரோத தொழில் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளார். பிரான்சின் வடமேற்கு பிராந்தியத்தில் கடும் குளிர் நீடித்து வரும் நிலையில் பனிப்பொழிவு மற்றும் உறைபனி காரணமாக ஏழு மாவட்டங்களுக்கு மெத்தேயோ பிரான்ஸ் நிறுவனம் ஆரஞ்சு நிற எச்சரிக்கையை விடுத்துள்ளது. குறிப்பாக ஃபினிஸ்தர், கோத்தேஸ் டார்மர், இலெட் விலேன், மான்சே, ஆர்னே, யூரே மற்றும் செயின் மேரிடைம் ஆகிய பகுதிகளில் பனிப்பொழிவும் பனிக்கலந்த மழையும் பெய்யக்கூடும் என்பதால் போக்குவரத்து பாதிப்புகள் ஏற்படலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இன்று முதல் பேஸ்டல் அலுவாள் மற்றும் இல்ட பிரான்ஸ் பிராந்தியங்களுக்கும் இந்த எச்சரிக்கை விரிவுபடுத்தப்பட வாய்ப்புள்ளது. கிறிஸ்துமஸ் காலம் முதல் தொடரும் இந்த குளிரான வானிலை ஜனவரி பத்து மற்றும் பதினோராம் திகதி வார இறுதி வரை நீடிக்கும் என்றும் அதன் பின்னரே வெப்பநிலை படிப்படியாக உயரக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. பிரான்சில் வீடுகளை புதுப்பிப்பதற்கான அரசாங்கத்தின் நிதியுதவி திட்டமான மாப்ரைம் ரெனோ நிதி வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படாத காரணத்தினால் ஜனவரி முதலாம் திகதி முதல் மீண்டும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த ஜூன் முதல் செப்டம்பர் வரை இத்திட்டம் இடைநிறுத்தப்பட்டிருந்த நிலையில் தற்போது மீண்டும் முடக்கப்பட்டிருப்பது ரியல் எஸ்டேட் துறை சார்ந்தோரையும் விண்ணப்பதாரர்களையும் பெரும் ஏமாற்றத்தில் ஆழ்த்தியுள்ளது. குறிப்பாக அரசின் மானியத்தை நம்பி வீடுகளை வாங்கிய பல குடும்பங்கள் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளனர்.
உதாரணமாக எண்பத்தி ஒன்பதாயிரம் யூரோகள் உதவித்தொகை கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் பண்ணை வீட்டை வாங்கிய குடும்பஸ்தர் ஒருவர் கடந்த பதினெட்டு மாதங்களாக தனது நான்கு குழந்தைகளுடன் சிறிய நடமாடும் வீடொன்றில் வசித்து வரும் அவலநிலை வெளியாகியுள்ளது. அடிக்கடி மாற்றப்படும் விதிமுறைகளால் நீண்டகால திட்டங்களை முன்னெடுக்க முடிவதில்லை என துறைசார் வல்லுநர்கள் கவலை தெரிவிக்கும் அதேவேளை தற்போது சுமார் எண்பதாயிரம் விண்ணப்பங்கள் எவ்வித உத்தரவாதமுமின்றி முடங்கிப் போயுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் தென் அமெரிக்க நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் உணவுப் பொருட்கள் இறக்குமதியில் புதிய மற்றும் கடுமையான கட்டுப்பாடுகளை விதிக்க பிரான்ஸ் அரசாங்கம் அதிரடி முடிவெடுத்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் தென் அமெரிக்க நாடுகளான ஆர்ஜென்டினா, பிரேசில், பராகுவே மற்றும் ஊருகுவே ஆகியவற்றை உள்ளடக்கிய மெர்கோஷர் அமைப்புக்கும் இடையிலான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் இம்மாதம் பன்னிரண்டாம் திகதி கையெழுத்திடப்படவுள்ளது. இந்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்தால் தென் அமெரிக்க நாடுகளில் உற்பத்தி செய்யப்படும் உணவுப் பொருட்கள் மிக எளிதாக ஐரோப்பிய சந்தைக்குள் நுழைய முடியும். இருப்பினும் இந்த ஒப்பந்தத்திற்கு பிரான்ஸ் விவசாயிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். ஐரோப்பிய ஒன்றியத்தில் பின்பற்றப்படும் கடுமையான சுற்றுச்சூழல் மற்றும் சுகாதார தரநிலைகளுக்கு உட்படாத மலிவான விலையிலான உணவுப் பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுவதால் உள்ளூர் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் எனவும் இது ஒரு நியாயமற்ற போட்டி எனவும் அவர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். விவசாயிகளின் இந்த கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்துள்ள பிரான்ஸ் அரசாங்கம் இறக்குமதி விதிகளை கடுமையாக தீர்மானித்துள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்த பிரான்ஸ் விவசாயத்துறை அமைச்சர் ஆனி ஜெனிவாட், ஐரோப்பிய தரநிலைகளுக்கு பொருந்தாத எந்த ஒரு உணவுப் பொருளும் நாட்டிற்குள் அனுமதிக்கப்படாது என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மேலும் பிரான்சில் தடை செய்யப்பட்ட ஆபத்தான இரசாயனங்கள் பயன்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு தடை விதிக்கும் வகையிலான புதிய அரசாணை விரைவில் பிறப்பிக்கப்பட உள்ளதாகவும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். பிரான்சில் மருத்துவர்கள் மற்றும் தனியார் மருத்துவமனை ஊழியர்கள் இணைந்து மாபெரும் வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சமூக பாதுகாப்பு வரவு செலவு திட்டம் மற்றும் மருத்துவ விடுப்பு தொடர்பான அரசின் புதிய சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நாடு தழுவிய ரீதியில் தனியார் மருத்துவர்கள், கிளினிக்குகள், மருத்துவ மாணவர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் இணைந்து இன்று முதல் பாரிய வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். ஜனவரி பதினைந்தாம் தேதி வரை சுமார் பத்து நாட்களுக்கு திட்டமிடப்பட்டுள்ள இந்த போராட்டத்தில் எண்பத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமான மருத்துவர்கள் பங்கேற்றுள்ளதாக பிரெஞ்சு மருத்துவ சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் வாபிராங் டெவல்டர் தெரிவித்துள்ளார். இன்று காலை நிலவரப்படி பதினைந்தாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் வேலைநிறுத்த பதிவேட்டில் உத்தியோகபூர்வமாக பதிவு செய்துள்ளனர். இதன் காரணமாக பல தனியார் மருத்துவமனைகள் மற்றும் அறுவை சிகிச்சை அரங்குகள் மூடப்பட்டுள்ளதுடன் நாளாந்தம் மேற்கொள்ளப்படும் சுமார் இரண்டு மில்லியன் மருத்துவ ஆலோசனைகள் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. போராட்டத்திற்கான முக்கிய காரணங்களாக அரசாங்கம் கொண்டு வரவுள்ள புதிய சட்டமூலம் ஒன்றில் வரி ஏய்ப்பு மற்றும் கடத்தல் போன்ற மோசடிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளில் மருத்துவர்கள் வழங்கும் சிக் லீவ்ஸ், அதாவது மருத்துவ விடுப்பு சான்றிதழ்களையும் இணைத்துள்ளதை மருத்துவர்கள் வன்மையாக கண்டித்துள்ளனர். இது குறித்து கருத்து தெரிவித்த சங்கத்தினர், மருத்துவர்கள் மோசடி செய்பவர்கள் அல்ல என்றும் நீண்டகால விடுப்புகள் குறித்து மருத்துவ கட்டுப்பாட்டு சேவைகள் மூலம் முறையான ஆய்வுகளை நடத்தி தீர்வு காண வேண்டுமே தவிர மருத்துவர்களை தண்டிக்கும் வகையில் சட்டம் இயற்றக்கூடாது எனவும் வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சமூக பாதுகாப்பு வரவு செலவு திட்டம் போதுமானதாக இல்லை எனவும் இது தனியார் மருத்துவத்துறையின் சுதந்திரத்தை சீர்குலைக்கும் எனவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நோயாளிகளுக்கு ஏற்படும் சிரமங்களை தாங்கள் உணர்ந்துள்ள போதிலும் மருத்துவ கட்டமைப்பை பாதுகாப்பதற்காகவே இந்த தவிர்க்க முடியாத போராட்டத்தை முன்னெடுத்துள்ளதாக மருத்துவர் சங்கம் பொதுமக்களிடம் விளக்கம் அளித்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.